ಅಸ್ಸಾಮ್ ಚಿನೀ ಸರ್ಪಕರೀಲಿ ಇಂಟತ್ತು ರೆಸಿಪಿ ಅಂದ್ರೆ ಚಿಂತೆ ನೋಕ್ಕ ಅವ ಮುಟ್ಟೆಯ ಟೇಸ್ಟ್ ಸುಮ್ಮನೆಲ್ಲ ಟೇಸ್ಟೋಡು ಹಾಕುವ ಮೆತ್ತರ ಈಸೀಲ್ ಹಾಕ ಚೆನ್ನಾಗಿ ಅವರು ಮುಟ್ಟೆ ಬೇಪಾಟ್ಟಿಟ್ಟಾಯಲ್ಪು ನಿಮಿಷದೊಳಗೆ ಇದು ಹಾಕಿಟ್ಟು ಎಕ್ಕ ಇದಕ್ಕೆ ನಾನು ಅಂಜು ಮುಟ್ಟೆ ಇಡ್ತರೆ இதெரும் தோல் எடுத்துட்டு அதில் ஜிஞ்சன் பாகாக்கிட்டு அதில் உள்கத்தவ மஞ்சள் கடலே அது எடுத்துட்டு வேற செப்பரேட்டாக்கி வெச்சலாம் முட்டை குக் சரிய மாத்து குக்கர் குக்கரில் ஹாலி ஒரு விசில் பருப்பாட்டி அங்கே விடு சாத்தி பேவடு இடத்துல வச்சங்குண்டே சுமார் நேரம் வீணும் அதற்கான குக்கரில் வேக வேட்டகவிடு இதை இங்கே தங்க மஞ்சாலுறக்கில் இல்லைத்தோ இடத்துட்டு சிச்சரிய பீஸ் ஹாக்கி ஒரு ஜண்ட் பீஸ் ஹாக்கி உதுக்கு எணை எணை கட்டாக்கி வெச்சலோணு செம படிப்படி ஆக்கோத்தீர இது அசர் சாய் நல்ல உடவா பின் இல்லங்கு உச்சகால் இல்லைங்கு சாம்பார் தர்க்கார்கறி ஆக்கிங்க அதுக்கு இது சைட் டிஷ் போல நல்லா விடும் இப்போ ஒரு விணலையில் தெலுங்கு ஒரு ஜெண்ட சமச்ச தத்திரம் எண்ணெய் எண்ணெய் விற்றணும் ஏதெண்ணும் ஆடும் இது நான் வேலடக்கரைக்கு உகரணை இட்டோ பணியில் அத்திரமே வச்சிடறேன் ஆனால் அதில் தெளித்தல் எல்லாம் உண்டு இப்போ இதைக்கு நாங்கள் ஆ முட்டை கட்டாக்கி வச்ச எண்ணெயத்துல முட்டடை ஆ முட்டி எண்ணகிடோணு இட்டு ஒரு ஃப்ரை ஆக்கோணு சென்னை ஃபிரை ஆக்கோர் தெல்லு மஞ்சளப்பிடி ஒரு செம ரோஸ்ட் ஆக்கிடல செம்ம கை கொத்தீர அதுப்பா முட்டைகட்டியோடு தெல்லு பட் பட்டியும் மையோ இதுக்கு ஒரு தெல்லு மஞ்சளிடப்பொடி தெல்லு உப்பிட்டு இது தெல்ல மிக்ஸ் ஆக்கிட்டு பின் இது எண்ணெட அரைச்சிட்டு எடுக்கணும் மக்கம் ஸ்கூல் விட்டு வந்தப்ப மக்கம் பயச்சிட்டு இல்லை இக்கடையில் அப்போ இது வேக ஆக்கிட்டு கொடுக்க மக்கவும் இப்போ இதெரு இது எடுத்து பின்னா மஞ்சள் உண்டலே அதுவும் ஒரு ஃபிரை ஆக்கோன் இல்லைங்க அது நம்ம செப்பச்சப்போடலே அதுக்கைட்டு ஏன்னா ஃபிரை ஆக்கிட்டு அதுக்கு தின் டேஸ்டி அது ஒட்டு கைட்டங்கு எல்லாம் ஒட்டுக்கு கலங்கிய பழைய விட அது கைட்டு இப்போ அதே எண்ணெய்க்கு நானோடய ஒரு ஒரு நீருள்ளிட்டு வெளியே பழுத்தது சென்னங்க நான் அஞ்சு முட்டை மாத்திரை ஆக்கணும் இல்லையே குறியமே அது கேட்டு ஒரு நீருள்ளிட்டு மற்ற யாரும் ஆக்கணுன்ட்டே எங்கே ஒரு எட்டு பத்து முட்டை ஆக்கணுன்ட்டேன் நீருள்ளியானமே யாரிடணும் ஒரு மூணு மூணு நாலு நீருள்ளங்கும் ஆகிடும் இது இப்போ எண்ணில் தெளி நல்லா ஃப்ரை ஆக்கணும் சின்னங்க செம்ம ஃப்ரை ஆக்கோத்தீர தெல்லு நீரு கருக்குருப்பில் இக்கோணும் அதுப்ப நாங்கள் முட்டை தின் மண்டலி நல்ல டேஸ்ட் கிட்டே இப்போ இத்கொரு ஜெண்டசில் பேவு பேவு சப்பிடணும் பின்ன ஒரு இஞ்சி இஞ்சி பல்லூலி பேஸ்ட் நெங்கிடோணும் இல்லாட்டேங்க கட்டாக்கிட்டுங்கோடு தெல்லு கரம் மசாலில் பொடிடணும் கரம் மசாலா பொடிசினங்க கொத்தம்பரி ஜீரெல்லாம் ஒட்டு பிடிச்சி வச்சு அது கையில் அது மீனா இட்டு ஒரு அரைச்சம்ச்சா பின்ன ஒரு சிறிய ஒரு முக்கால் சமச்சா முளோட படி இடணும் கார நோக்கிட்டு எந்த சும்மா காரா கொத்தீரா இது நாங்கள் எத்திர கார வேணும் அத்தனை நோக்கிட்டு முளோடை படி இடணும் பின் டேஸ்டாகி மசாலையை தக்கான உப்பிடணும் உப்பிட்டுட்டு எல்லாம் ஒட்டு மிக்ஸ் ஆக்கிட்டு ஆயில் பின்னே முட்டை நாங்கள் காய்ச்சி வச்சிரல்லே அது இதுக்கு இட்டு நல்ல மிக்ஸ் ஆக்கணும் இது இது சிறமரி தங்கடிலெல்லாம் இங்காக்கி தண்டார் பின் அப்படி பிஸ்ஸா முகல்ல சிறு முறியோடு அவுடயங்கது கெட்ட இது நாமையா உத்தில் எத்த ஈஸி ஆக்கிவிடு நல்ல டேஸ்டும் இக்கடவா சும்மா நல்ல டேஸ்டோடு இது நோக்கி சொந்த கண்டல் இதே பல டேஸ்டும் உண்டு தின்னே பாரி இது சூதாவிடும் இப்போ இதெல்லாம் ஒட்டும் நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டு ஒரு பிடி கொத்தம்பரிச்சப்பும் மேல்கிடுவோம் ഇപ്പം ഇത സർവ്വാക്കായി നല്ല ടേസ്റ്റിയായി മുട്ട സ്നാക്സ് സുമല്ലോട് റെഡിയായി ഉച്ച ചോറി പിന്നെ ഇല്ല പത്തി ചപ്പാത്തി അങ്ങനത്തെ അതക്കും അവഫിനും ആടു സ്കൂളിൽ നോക്കിരല്ലേ ഫ്രണ്ട്സ് നിങ്ങ ഈ റെസിപ്പി ഇഷ്ട ഇങ്ങോർക്ക ട്രൈ ആക്കി നോക്കോറു അങ്ങനെ ഈ വീഡിയോ നിങ്ങളോ ഇഷ്ടമായി ലൈക്ക് ആക്കോരു ഷേർ ആക്കോരു സബ്സ്ക്രൈബാ വരും മുട്ടത്തിൽ നിന്ന് ബെൽബട്ടനും പ്രെസ്ആാക്കും അസ്സാം ജസ്സക്കല്ല ഹു കൈ നാളെ ഉച്ച മൂന്ന് ഗണ്ടെങ്കിൽ ശൈവ എല്ലാവരും പറഞ്ഞൊരു നല്ല ഒരു റെസിപ്പി ആക്കുവാണ് ചെന്നിട്ട് ഇല്ലേ